வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசு தொடக்கநிலை மற்றும் புத்தாக்க திட்டமான startuptn வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பு மூலம் ப்ராஜெக்ட் அசோசியேட் பணியிடங்களை நிரப்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு கிடையாது, நேரடி நேர்காணல் வாயிலாகவே தேர்வு செய்யப்படுவார்கள். வாருங்கள், விரிவான விவரங்களை பார்ப்போம். பதவியின் பெயர், காலியிடங்கள், கல்வித் தகுதி, வயது வரம்பு மற்றும் சம்பளம் ஆகிய விவரங்கள் பின்வருமாறு. பதவி Project Associate, Regional Startup Hub. கல்வித் தகுதி பிரபலமான கல்வி நிறுவனத்தில் இருந்து பட்டம் அல்லது முதுநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். வயது குறைந்தபட்சம் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்திருக்க வேண்டும். சம்பளம் மாதம் ரூ இருபத்தைந்து ஆயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை. பதவி two Project Associate, Chennai Metro Hub. பதவி three Project Associate, Support Service. பதவி four Project Associate, Marcom, Podcast, Video Management, Technical. பதவி five Project Associate, Market Access Initiatives. Market மற்றும் ஸ்டார்ட் அப்ஸ் தொடர்பான அறிவு இருக்க வேண்டும். பதவி six Project Associate, Venture Lab and Cohort Management. Cohort நிர்வாக அனுபவம் இருந்தால் சிறப்பு. பதவி ஏழு ப்ராஜெக்ட் அசோசியேட், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். முதலீட்டு அனுபவம் கொண்டவர்களுக்கு முன்னுரிமை. விண்ணப்பிக்க கடைசி நாள் ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி. தேர்வு முறை ஷார்ட் லிஸ்டிங், டெக்னிக்கல் ரவுண்ட் மற்றும் ஹெச்ஆர் இன்டர்வியூ. இது தமிழக அரசு வழியாக வழங்கப்படும் நவீனமான மற்றும் ஊக்குவிக்கும் வேலைவாய்ப்பு. ஸ்டார்ட் அப்ஸ் மற்றும் இனோவேஷன் பற்றிய ஆர்வமுள்ள நபர்கள் இந்த வாய்ப்பை தவறவிட வேண்டாம். இது உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய அரசு வேலைவாய்ப்பு வீடியோக்கள் தினமும் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.